siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் சேர்ந்து ரவி ஸ்ருதியோட திருமண நாள் ஃபங்க்ஷனை ரொம்ப நல்லபடியாக நடத்தி கொடுக்குறாங்க. அதனால் ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸ்ருதியோட ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே மேடை அலங்காரத்தை பற்றியும் அந்த டெக்கரேஷனை பற்றியும் ரொம்பவே பெருமையாக பேச உடனே ஸ்ருதி அங்கே வந்த எல்லார்கிட்டையும் மீனாவை அறிமுகப்படுத்துகிறாங்க. இங்கே ஸ்ருதியோட சொந்தக்காரங்க மீனாவை புகழ்ந்து பேசி, கண்டிப்பாக உங்களுக்கு மறுபடியும் ஒரு டெக்கரேஷன் ஆர்டரை நானே கொடுக்குறேன், இந்த மாதிரி ரொம்ப அழகாக டெக்கரேஷன் ஆர்டரை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மீனா முத்துவை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கங்கன்னு பூ கொடுக்குற மீனா கிட்ட இவ்வளோ திறமை இருக்குன்னு இன்னைக்கு தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்குது. அதனால் முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷப்பட இங்கே ஸ்ருதி செஞ்ச இந்த உதவியை பார்த்து விஜயா ரோகிணிக்கு ரொம்பவே கோபம் வருது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதியோட அம்மா ஸ்ருதியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஸ்ருதி, நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே ரொம்ப வசதியானவங்க, ரொம்ப பெரிய பணக்காரங்க. ஆனால் நீ இந்த மீனா முத்துக்கு போய் உதவி செஞ்சிட்ருக்கியே, இதெல்லாம் உனக்கு தேவையா? எங்கள் பேச்சை கூட கேட்க மாட்டேங்கிற. ஆனால் மீனாவுக்கும் முத்துவுக்கும் அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்குற. வேண்டா ஸ்ருதி, நீ அந்த வீட்டில் நல்ல மருமகளாக இருக்கணும்னா நீ உங்கள் அத்தை ஆசைப்பட்ட மாதிரியே மீனா கிட்ட பேசக்கூடாது. நீ தேவையில்லாமல் மீனாவுக்கு இந்த விதமான உதவியெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா ஸ்ருதி கிட்ட சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனாவை பற்றி என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் மீனாவை பற்றி புரிஞ்சிக்காமல் இருக்கலாம், ஆனால் மீனாவோட நல்ல மனசு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மீனாவுக்கு இருக்கிற திறமைக்காக தான் தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டர் கொடுக்குறாங்களே தவிர்த்து நான் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா மீனா ரொம்ப பெரிய புத்திசாலி. ஏன் இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாரும் சாப்பாடை பற்றி கூட புகழ்ந்து பேசல, ஆனால் இந்த டெக்கரேஷனை பார்த்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு புகழ்ந்து பேசுனாங்க. அதுலேருந்தே மீனாவை பற்றி உங்களுக்கு தெரியலையா என்ன? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், மீனா அவங்க வேலையை பார்ப்பாங்க. யாரும் யாருக்கும் உதவி செய்ய வேண்டிய அவசியமே இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஸ்ருதி. இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட, பாத்தியா விஜயா, ரவி ஸ்ருதியோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தது முத்து மீனா தான். இப்போ வந்தவங்க எல்லாரும் மீனாவை எவ்வளோ புகழ்ந்து பேசி பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கொடுக்குறாங்கன்னுட்டு இதே மாதிரி மீனாவுக்கு நாலஞ்சு ஆர்டர் வந்தாவே நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு பேச, போதுங்க, உங்களுக்கு எப்பயுமே முத்து மீனானா ரொம்ப பிடிக்கும், அதனால் எல்லா இடத்துலையும் அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த மீனா என்ன ஆர்டர் கிடைச்ச உடனே ரோகிணி மாதிரியா சம்பாதிக்க போறா, இல்லை மனோஜ் மாதிரி பெரிய ஓனராக முடியுமா? என்றைக்குமே இந்த மீனாவால் என் மருமக ரோகிணி மாதிரி பெரிய பணக்கார வீட்டு வாழ்க்கையெல்லாம் வாழவே முடியாது. ரோகிணி மாதிரி லட்சக்கணக்கிலையும் சம்பாதிக்க முடியாது. ஏன்னா ரோகிணி பெரிய பார்லரோட ஓனருங்க.
இப்போ தான் ஏதோ சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து இந்த மீனா செஞ்சிட்ருக்கா, அதுக்கே இவ்வளோ புகழ்ந்து பேசினா எப்படிங்க? அதனால் மீனாவை பற்றி என்கிட்டலாம் தேவையில்லாமல் பேசாதீங்க. என்ன தான் மீனா சம்பாதிச்சாலும் அவளெல்லாம் நான் ஒரு நாளும் மருமகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. அவள் வீட்டு வேலையை மட்டும் ஒழுங்காக செஞ்சால் போதும். எப்படியும் இந்த மீனா சம்பாதிக்கிற பணத்தை அவள் அம்மா வீட்டில் தான் கொண்டு போய் கொடுக்க போகிறா. இதில் நான் எதுக்குங்க சந்தோஷப்படணும்? இதே ரோகிணிக்கு ஏதாவது மேக்கப் ஆர்டர் கிடச்சா நான் சந்தோஷப்படலாம். இந்த மீனாவை பற்றிலாம் என்றைக்கும் நான் யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஸ்ருதி மீனா கிட்டேயே பேசிட்டு இருக்கிறத பார்க்கும்போதெல்லாம் இந்த விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. மீனாவும் ஸ்ருதியும் ஒருத்தரை விட்டு கொடுக்காம இவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, என் மருமகனா அது ரோஹிணி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி மீனாவையும் ஸ்ருதியவும் பார்த்துட்டு ரொம்பவே வி விஜயா கோவமாகவே இருக்காங்க. பெரிய ஆர்டர் கிடைச்ச சந்தோஷத்தில் மீனாவும் முத்துவும் இருக்கும்போது அந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு தேவையான எல்லாத்தையுமே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து மீனா செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய ஆர்டர் மூலமாக நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நாமளும் நிறைய பணம் சேர்த்து வைக்கலாம், சீக்கிரமாகவே மாடியில் ரூமெல்லாம் கட்டணும் அப்படின்னு இங்கே மீனாவும் முத்துவும் ரொம்ப ஆசைப்படுறாங்க. மீனாவுக்கு என்னென்ன தேவையோ எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறதுல முத்து மீனாவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாத விஜயாவும் பார்வதியோட வீட்டுக்கு எப்பயும் போல் கிளம்பி போகிறாங்க. பார்வதி விஜயாவை பார்த்துட்ட உடனே ரொம்ப சோகமாக வராளே விஜயா, வீட்டில் எதுவும் பிரச்சனையான்னு தெரியல அப்படின்னு விசாரிக்கிறாங்க. உடனே விஜயாவும் அது என்னன்னு சொல்ல பார்வதி, வீட்டில் இந்த மீனா முத்து செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியல, ஏதோ ஒரு சின்ன ஆர்டர் கிடைச்ச உடனே அதுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறேன்னு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ரோகிணி பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு முப்பது லட்ச ரூபா பணமும் ஏமாந்து போய் நிற்கிறா. அந்த பணமும் கிடைக்கல. இதில் ஸ்ருதி மீனாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா. அதுலேயும் மீனா சொல்கிறது மட்டும்தான் எப்பயுமே சரின்னு என் மீனாவும் ஸ்ருதியும் ஒத்துமையாக இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என் மருமகனா அது ரோகிணி மட்டும்தான் என் பேச்சை கேட்டு நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சமயம் சிந்தாமணி எப்பயும் போல் விஜயா கிட்ட டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக பார்வதியோட வீட்டுக்கு வர விஜயா சிந்தாமணி கிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை வந்தப்பவே பணம் சாரின்னு எல்லாத்தையும் எனக்கு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு போயிருக்காங்க சிந்தாமணி. இவங்க கிட்டேருந்து நம்மளுக்கு நிறையா பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சிந்தாமணி சொல்கிற மாதிரியே நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிந்தாமணி வந்த உடனே அவங்கக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாலாம் பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. அந்த சமயம் சிந்தாமணி சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் மருமக மீனா வீட்டு வேலையெல்லாம் செய்கிறது மட்டும் இல்லாமல் வெளியில் போய் தேவையில்லாமல் டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் செய்கிறாங்களே, அதெல்லாம் வேண்டான்னு நீங்கள் சொல்ல வேண்டிதானே? உங்கள் வீட்டு மருமகன்னா பெரிய பணக்கார மருமகளாக தானே இருப்பாங்க, ஆனால் மீனா அப்படி ஒன்றும் பெருசாக வசதி வாய்ப்போடு வரலையே அப்படின்னு கேட்கும்போது, என்னன்னு சொல்கிறது, அந்த மீனா தான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனால தான் மீனா என்ன செஞ்சாலும் நான் கண்டுக்கிறதும் இல்லை. மீனாவுக்கு துணையாக என் பையன் முத்து இருக்கும்போது நான் ஏதாவது சொல்ல உடனே இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே ஒரு சிந்தாமணிக்கு ஒரு ஃபோன் வருது. சிந்தாமணியும் ஃபோன் எடுத்து பேசிட்டு மீனாவை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. மீனாவுக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த ஆர்டரை மீனா நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சுன்னா அதுக்கப்புறமா மீனாவுக்கு இதே மாதிரி நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கும். நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு கூட மீனாக்கு தான் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளை யாரும் அப்புறம் கண்டுக்கவும் மாட்டாங்க. டெக்கரேஷன் ஆர்டர் இல்லாமல் தான் நம்ம நிற்கணும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு சிந்தாமணி ரொம்ப கோவப்படுறாங்க. இந்த விஜயாவை வச்சு எப்படியாவது மீனாவுக்கு கிடைச்ச இந்த ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும். இந்த ஆர்டரை மீனா செய்யலைன்னா இனி வரக்கூடிய ஆர்டர் எல்லாமே நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக மீனா இந்த ஆர்டரை செய்யக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு விஜயா கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம், இப்போ கூட உங்கள் மருமகளுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு போல அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் ஏதோ ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, அது மூலமாக என்ன மீனாவுக்கு ரொம்ப வருமானமாக வரப்போகுதுன்னு சொல்ல, வருமானம் வந்தாலும் வரலனாலும் மீனா உங்கள் பேச்சு தானே கேட்கணும். நீங்கள் மட்டும் மீனாவை இந்த ஆர்டரை எடுத்து செய்ய விடாமல் செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன். ஏன்னா இது பெரிய ஆர்டர், எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே நான் நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் உதவி செஞ்சால் நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமான பணத்தை நான் தருவேன். இதே மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டரை முடித்தாலும் அவங்க சம்பாதிக்கிற பணத்தை உங்ககிட்டயே கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. எனக்கு நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். இந்த டெக்கரேஷன் ஆர்டரை மீனா முன்னாடி நான் தான் எடுத்து செய்யணும் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறத கேட்டுட்டு விஜயா ரொம்ப சந்தோஷமாக மனசு மாறுறாங்க. பணம் கிடச்சா போதும், அந்த மீனாவை கண்டிப்பாக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நான் செய்ய விட விட செய்ய விட மாட்டேன். நீங்கள் எத்தனை வருஷமாக டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறீங்க, அதுவும் இந்த மீனா இப்போ தான் இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கா. அவள் வீட்டு வேலை செய்கிறதே பெருசு. இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நீங்கள் செய்யுங்க, அவள் கண்டிப்பாக இந்த பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய மாட்டா அப்படின்னு விஜயா ரொம்ப சந்தோஷமாக சொல்ல உடனே நிறைய பணத்தை சிந்தாமணி இங்கே விஜயா கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த பணம் மட்டும் இல்லை, நான் சொன்னதெல்லாம் செஞ்சால் இன்னும் நிறைய பணமும் நான் தருவேன் அப்படின்னு சொல்ல விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பார்வதிக்கு விஜயா இப்படி பணத்து மேலே உள்ள ஆசையில மீனாவுக்கு கிடைச்ச வேலையை கூட செய்ய விட மாட்டா போலயே. மீனாவுக்கே அப்பப்போ சின்ன சின்ன ஆர்டர் கிடச்சிட்ருக்கு. மீனாவோட திறமையை பார்த்துட்டு இந்த பெரிய ஆர்டரை கொடுத்துருக்காங்க. மீனாவோட திறமை எனக்கே தெரியுது. ஆனால் இந்த விஜயா ஏன் மீனாவை பற்றி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா? பணத்துக்காக மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரையே ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறா. எனக்கு வர வர விஜயா செய்கிறது எதுவுமே பிடிக்கல அப்படின்னு விஜயாவை பார்வதி பார்த்துட்டு இருக்கும் போதே பணத்தை கொண்டு வந்த விஜயா பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா பார்வதி, எந்த வேலையும் செய்யலைனாலும் சிந்தாமணி சொல்கிறதெல்லாம் கேட்டால் நிறைய பணம் கிடைக்கும்னு எவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுவே எனக்கு போதுமே. அந்த மீனா இந்த ஆர்டர் இல்லை, வேற எந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் செய்யாமல் நான் பார்த்துக்கிட்டேன்னா கண்டிப்பாக நானும் நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சிந்தாமணி கொடுத்த பணத்தெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக பார்வதி கிட்ட விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குடனே பார்வதியும், நீ செய்கிறதெல்லாம் தப்புன்னு உனக்கே தெரியலையா? மீனாவும் முத்துவும் உன் குடும்பத்தில் உள்ளவங்க, ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிற. அப்படி ஒன்றும் சிந்தாமணி நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க இல்லையே, பணத்துக்காகவா விஜயா அப்படிலாம் செய்கிற? ஏற்கனவே ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கி நீ வீட்டில் அவமானப்பட்டதெல்லாம் போதாதா? இதுவும் உன்னுடைய வீட்டுக்காரருக்கும் முத்து மீனாக்கெல்லாம் தெரிஞ்சா நீ தான் அவமானப்பட்டு நிற்ப, நீ தேவையில்லாத வேலையை செய்கிறன்னு தோணுது அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே விஜயாவும், பார்வதி நீ யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லாமல் இருந்தால் போதும், மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பணம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், பணத்தை தேடி வந்து தராங்கன்னா வேண்டாம் நான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் நீ என்னை பற்றி முத்து மீனா கிட்ட சொல்லாமல் இரு, எந்த பிரச்சனையும் வராது, புரியுதா? நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து இங்கே விஜயா கிளம்பிடுறாங்க. மீனாவும் முத்துவும் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிக்கணும்னு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்ருக்க இங்கே விஜயா யோசிக்கிறாங்க. எப்படியும் இந்த மீனா போனால் தானே டெக்கரேஷன் ஆர்டர் நல்லபடியாக நடக்கும். மீனா கிட்ட வேலை பார்க்குறவங்களால மீனா மாதிரிலாம் தெளிவாக எந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் செஞ்சு முடிக்க முடியாது. மீனா வீட்டை விட்டு இன்றைக்கி வேலைக்குன்னு வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யோசிச்சுட்டு இருக்கும்போது வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே முத்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இன்னுமா நீ வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்க, இன்னைக்கு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குது மீனான்னு சொல்ல, நீங்கள் முதல்ல சவாரிக்கு கிளம்புங்க, நான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டேன், இந்த ஆர்டரையும் நல்லபடியாக முடிப்பேங்க அப்படின்னு சொல்லி முத்துவை அங்கே சவாரிக்கு அனுப்பிடுறாங்க மீனா. வீட்டு வேலையை முடிச்சுட்டு வெளியில் வேலைக்காக கிளம்பும்போது இங்கே விஜயா சொல்கிறாங்க, மீனா இங்கே வாயேன் அப்படின்னு சத்தமாக கூப்பிடுறாங்க. இங்கே பாரு மீனா, எனக்கு ரொம்ப முடியல, கையெல்லாம் வலிக்குது, என்ன செய்யறதுனே தெரியல, நீ முதல்ல போயிட்டு எனக்கு ஒத்தனம் கொடு, அப்புறமா சுடுதண்ணி வச்சு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, அத்தை என்னத்த ஆச்சுன்னு கேட்க, அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன். மீனாவும் இங்கே விஜயா சொல்கிற மாதிரியே அவங்களுக்கு ஒத்தனம் கொடுக்குறாங்க, சுடுதண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சூப்பெல்லாம் வச்சு கொடுக்க சொல்கிறாங்க. மீனா கிச்சனில் ஒவ்வொரு வேலையவும் இங்கே விஜயாவுக்காக பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சிட்ருக்கும் போதே அங்கே வேலை பார்க்குறவங்க மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா என்னக்கா நீங்கள் வரலையான்னு கேட்க, மீனாவும் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, எங்கள் அத்தைக்கும் முடியலைன்னு சொல்கிறாங்க, நான் இப்போ வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னெல்லாம் வேலை நாங்கள் செய்யணும்னு மீனா நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு மீனாவுக்கு தெரிஞ்ச அந்த அக்கா எல்லாமே கேட்க, மீனா ஃபோன்லேயே என்னென்ன செய்யணும், எப்படி எல்லா டெக்கரேஷன் ஆர்டரையும் செய்யணும்னு ரொம்ப தெளிவாக அழகாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. மீனா சொன்ன மாதிரியே மீனாவுக்கு கிடைச்ச பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை அங்கே வேலை பார்க்குறவங்களே ரொம்ப அழகாக செஞ்சு முடிக்கிறாங்க. மீனா வரலனாலும் முத்து மீனாவுக்காக அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லா செஞ்சு முடிக்க அங்கே வந்தவங்களும் டெக்கரேஷன் ஆர்டரை கொடுத்தவங்களும் முத்துவை பாராட்டி பேசுகிறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் தரதா சொல்லியிருந்த பணத்தை விட அதிகமான பணமும் முத்துவுக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே இந்த டெக்கரேஷன் ஆர்டரை யார் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டு மீனாவை பற்றி விசாரித்து நிறைய ஆர்டர் கொடுக்கவும் முன் வராங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட முத்து ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. இங்கே விஜயா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க.
இங்கே மீனாவை அந்த வேலை செய்யறதுக்கு நம்ம அனுப்பலை. கண்டிப்பாக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை யாராலையும் செஞ்சு முடிக்கவும் முடியாது. இனி இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாமே சிந்தாமணிக்கு தான் போகும். சிந்தாமணி மூலமாக நமக்கு நிறைய பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்கும்போது வீட்டுக்கு வந்த முத்து, மீனா இங்கே வா மீனா, நீ எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்க, வீட்டில் இருந்துக்கிட்டே வேலை பார்க்குற எல்லார்கிட்டையும் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு நீ சொல்லிக் கொடுக்க எல்லாரும் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ரொம்ப அழகாக பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மீனாவும் உண்மையாங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அந்த ஆர்டர் கொடுத்தவங்க உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டாங்க, நீ வரலனாலும் உன்கிட்ட வேலை பார்க்குறவங்க ரொம்ப சிறப்பாக அழகாக செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னுட்டு கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு மீனாவை புகழ்ந்து பேச அண்ணாமலை மீனா முத்துவோட ஒத்துமையை பார்த்து அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. முத்து, மீனா வரலனாலும் மீனாவுக்கு துணையாக இருந்து இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு நீ தான் காரணமாக இருந்திருக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதுக்கு முத்துவும் அப்பா அப்படிலாம் நினைக்காதீங்க, மீனா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபோனில் பேசியே இந்த டெக்கரேஷன் ஆர்டரை எல்லார்கிட்டையும் முடிக்க வச்சிருக்காப்பா, அவ்வளோ பெரிய திறமசாலி என் வீட்டுக்காரி தெரியுமா அப்படின்னு சொல்லி மீனாவை பெருமையாக பேசும்போது விஜயாவால் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியல. அப்போ மீனா டெக்கரேஷன் ஆர்டரை வீட்டில் இருந்தே செஞ்சு முடிச்சிட்டாளா, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு மீனா முத்துவோட சந்தோஷத்தை பார்த்து ரொம்பவே கோவத்தில் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே அங்கே இருக்க ஸ்ருதியும் முத்துக்கிட்ட மீனா கிட்டையும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, உங்கள் ஃபங்க்ஷனால தான் எனக்கு இப்படி நிறைய பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்குது ஸ்ருதி, உண்மையாகவே உங்கள் ஃபங்க்ஷனில் டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. உடனே விஜயா நினைக்கிறாங்க, இந்த மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு தான் சிந்தாமணி என்கிட்ட நிறைய பணம் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இல்லை கொடுத்த பணத்தை சிந்தாமணி திருப்பி வாங்கிடுவாங்களோ, என்ன செய்ய, எப்படி அந்த சிந்தாமணியை சமாளிக்கன்னு ஒன்றுமே புரியலையே, எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு மீனாவை வீட்டிலையே இருக்க வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் மீனா வீட்டில் இருந்துக்கிட்டே இவ்வளோ திறமையாக அவளுடைய வேலையவும் முடித்து இவ்வளோ பணம் அவள் வருமானத்தையும் பார்த்துட்டாளே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க விஜயா. எல்லாரும் மீனாவை ரொம்ப புகழ்ந்து பேச உடனே மனோஜும், என்ன முத்துனி சாதாரண டெக்கரேஷன் ஆர்டர், இதில் என்ன பெருசாக லாபம் வந்துட போது, வருமானத்தை பார்த்துருக்க போறீங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா இருக்குமா இல்லை பத்தாயிரமா அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்து சிரிச்சுக்கிட்டே, என்ன மனோஜ் நீ மட்டும்தான் நிறைய படிச்சிருக்க, பெரிய வேலையெல்லாம் செய்வ, ஓனராக முடியும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தல்ல, இங்கே மீனா உன்ன மாதிரி பெருசாக படிக்கல தான், ஆனால் மீனாவுக்கு உன்னை விட திறமை அதிகம், யாரையும் ஏமாற்ற மாட்டா, நேர்மையாக வேலை செஞ்சு லாபம் மட்டும் ஒரு லட்ச ரூபா கிடச்சிருக்கு, அதுக்கு மேலேயும் இங்கே வந்து மீனாவால் கண்டிப்பாக சம்பாதிச்சு காட்ட முடியும்னு சொல்ல உடனே ரோகிணி கேட்குறாங்க, என்ன முத்து சொல்கிறீங்க, ஒரு ஆர்டர்லேயே ஒரு லட்ச ரூபா லாபம் கிடச்சிருக்கா, அப்போ இதே மாதிரி நாலஞ்சு ஆர்டர் கிடச்சா போதுமே, மீனா நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க போல அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ரோகிணி கேட்கும்போது, மீனா நிறைய சம்பாதிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட விஜயா இப்படியெல்லாம் நடக்குமா, இந்த மீனாவால் இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த சந்தோஷத்தில் மீனாவும் முத்துவும் வெளியில் போயிட்டு எல்லாருக்குமே ஸ்வீட்டெல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சமயம் பார்வதி வீட்டுக்கும் போயிட்டு மீனா ரொம்ப சந்தோஷமாக ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்ருக்க பார்வதி சொல்கிறாங்க, என்ன மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, அதான் ஸ்ருதியோட அந்த ஃபங்க்ஷனில் எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிதே, அதை நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய லாபம் கிடச்சிருக்கு, அதான் உங்களையும் பார்த்துட்டு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன்னு சொல்ல, உடனே பார்வதி, அப்போ நீ அந்த ஆர்டரை முடிச்சிட்டியா, விஜயா எதுவுமே செய்யலையா அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிறீங்க, அத்தை எதுக்காக இதெல்லாம் செய்யணும், அவங்க எனக்கு எந்த பிரச்சனையும் தரல, என்னால் தான் வெளியில் போக முடியல, அத்தைக்கு முடியலன்னு சொன்னதால் இங்கே வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நான் ஃபோன்லேயே இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிச்சிட்டேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு மீனா சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்த பார்வதி மீனா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உன்ன மாதிரி ஒரு நல்ல பொறுமையான பொறுப்பான திறமையான மருமக கிடைச்சதுக்கு அப்புறமாவும் இந்த விஜயா மட்டும் எதுக்காக தான் இப்படி இருக்காளோ தெரியல. பணம் தான் முக்கியம்னு நினைக்கிற விஜயா உன்னை பற்றியும் முத்துவை பற்றியும் யோசிக்க மாட்டேங்கிறாளே. அதாம்மா அந்த சிந்தாமணி விஜயாவோட டான்ஸ் கிளாஸில் சேர்ந்துருக்காங்க, சிந்தாமணி உனக்கு தெரிஞ்சிருக்கோம்ல மீனான்னு கேட்க, ஆமாம் அவங்க தெரியும், ஆனால் அத்தைக்கும் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, உன் அத்தை சிந்தாமணி கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய விடாமல் செய்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தா, ஆனால் நீ அதையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு நீ இப்போ எல்லாரும் முன்னாடி சாதிச்சு காட்டியிருக்க, நிறைய சம்பாதிச்சிருக்க, இதெல்லாம் பார்த்து விஜயாவால் தாங்கி இருக்கவே முடியாது அப்படின்னு எல்லா உண்மையவும் இங்கே பார்வதி சொன்னதுக்கு அப்புறமா தான் மீனாவுக்கு தெரியுது. அதனால தான் டெக்கரேஷன் ஆர்டர் நான் செய்ய போகக்கூடாதுன்றதுக்காக அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு ஒவ்வொரு வேலையாக விஜயாத்தை சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நாம் இங்கே ஃபோன்லேயே டெக்கரேஷன் ஆர்டரை முடிச்சிட்டோம், பெரிய வருமானமும் வாங்கிட்டோன்னு இதெல்லாம் தாங்க முடியாமல் தான் அப்போ இருந்திருக்காங்களோ, இது தெரியாமல் நான் அத்தையை பற்றி ரொம்ப யோசிச்சுட்டேனே அப்படின்னு நினைக்கிற மீனாவுக்கு விஜயா மேலே ரொம்பவே கோவம் வருது. பார்வதி சொல்கிறாங்க, என் பசங்களாக இருக்கட்டும் என் சொந்தக்காரங்கன்னு யாருமே என்னை புரிஞ்சிக்கல, இத்தனை நாள் நான் தனியாகவே இருந்துட்டேன், ஆனால் விஜயாவுக்கு எல்லாரும் இருக்கீங்க, ஆனால் உங்கள் அருமை விஜயாவுக்கு தெரிய மாட்டேங்குது, பணம் தான் முக்கியம்னு உன்னை பற்றியும் முத்துவை பற்றியுமே யோசிக்காமல் வீட்டை விட்டு உங்களெல்லாம் வெளியில் அனுப்பிடணும்னு நினைக்கிறா. ஆனால் விஜயாவுக்கு வயசானா நீயும் முத்துவும் தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்க போறீங்க அப்படின்னு விஜயாவுக்கு இன்னுமே புரிய வரலை. என்ன செய்யறது, விஜயா என் ஃப்ரெண்டு தான், ஆனால் அவள் செய்கிற எல்லாத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியலமா மீனா, ஏன்னா உன் மனசு உன்னோட நல்ல மனசு எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே மீனா கிட்ட இங்கே வந்து பார்வதி சொல்லிடுறாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மீனா நினைக்கிறாங்க, இனி விஜயாத்தை இந்த மாதிரி செய்ய நம்ம இடம் கொடுக்கவே கூடாது, ஏற்கனவே என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு, வீட்டு வேலையை மட்டும் செய்யாமல் இங்கே தன்னுடைய வேலையிலையும் வெளியில் போய் செய்யக்கூடிய டெக்கரேஷன் ஆர்டர்லேயும் ரொம்பவே கவனமாக இருக்கணும்னு. ஆனால் இந்த முறை அத்தை அத்தை தான் முக்கியம்னு நினச்சி வீட்டில் இருந்தேன். ஆனால் அவங்க இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு. இனி நான் என்ன செய்யணுன்றதை நான் தான் முடிவெடுக்கணும். இன்னைக்கு விஜயாத்தையை நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு உண்மையை தெரிஞ்ச மீனா பார்வதி கிட்ட பேசி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கேருந்து கிளம்பி வரும்போதே இங்கே விஜயாவும் சிந்தாமணியும் ஒரு இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சிந்தாமணி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மேடம் நீங்கள் உங்களை நம்பி எவ்வளோ பணம் கொடுத்தேன், ஆனாலும் இந்த மீனா டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய எப்படி விட்டீங்க? நீங்கள் மாமியாராச்சே, உங்கள் பேச்ச கூடவா அந்த மீனா கேட்கல, நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சிந்தாமணி சொல்ல உடனே விஜயா பணத்தை கேட்டுருவாங்களோ என்ன சொல்லி சமாளிக்க அப்படின்னு போய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்லைங்க, நான் மீனாவை வெளியிலேயே அன்னைக்கு அனுப்பலை, ஆனாலும் வீட்டில் இருந்துக்கிட்டே அவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்க மூலமாக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சுட்டா. அது மட்டும் இல்லாமல் என் பையன் முத்து மீனாவுக்கு ரொம்ப துணையாக இருக்கான். மீனாவுக்கு ஏதாவது டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சா அங்கே பாதி வேலையை செய்கிறதே இந்த முத்து தான். அதனால தான் முத்து இருக்கிற வரைக்கும் மீனாவை நம்மளால் எதுவும் செய்ய முடியாது போல். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, கிடைக்கிற ஆர்டர் எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து செய்கிறாங்க. அதான் என்னால் எதுவுமே செய்ய முடியல. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, முத்து மீனாவை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் மீனா இனி உங்களுக்கு பிடிக்காத எந்த ஆர்டரையும் எடுத்து செய்ய மாட்டா. நீங்கள் மட்டும்தான் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய போகிறீங்க, கவலைப்படாதீங்க, அதுக்குன்னு கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி கேட்டுறாதீங்க அப்படின்னு விஜயா சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அந்த வழியாக வந்த மீனா இது எல்லாத்தையுமே பார்த்துடுறாங்க. இவங்க பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. அப்போ பார்வதி அத்தை சொன்னது எல்லாமே உண்மைதான். பார்வதி அத்தை இதெல்லாம் சொல்லும்போது கூட விஜயா அத்தை இப்படி செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு நான் யோசித்தேன், ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். ஆனால் நேர்லேயே பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு அத்தை மேலே ரொம்ப கோபம் வருது. இப்படி எல்லாமா செய்வாங்க, இந்த சிந்தாமணி தான் நான் வேலை பார்க்கக்கூடாது, டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவங்கக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு என்னை வீட்டு வேலையை மட்டும் செய்ய வைக்கணும்னு விஜயாத்தை நினைக்கிறாங்க. இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது அப்படின்னு நினச்ச மீனாவும் அங்கே விஜயாவும் சிந்தாமணியும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே போனதுக்கப்புறமா விஜயாவை வெளுத்து வாங்குறாங்க. அத்தை என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க? இந்த சிந்தாமணி யாருன்னு தெரியாமலேயே இவங்க சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் வெளியில் போய் டெக்கரேஷன் ஆர்டரை செய்யக்கூடாதுன்னு இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கிறீங்களே, உங்களை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் செய்யணும்? நான் வேலை செஞ்சால் உங்களுக்கு என்ன? உங்கள் பையன் ஆசைப்பட்டு நான் பிடிச்சதை செய்யணும்னு நினைக்கிறாரு, ஆனால் நீங்கள் அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்ய செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் சாதிச்சு காட்டுவேன், முன்னேறிக்கிட்டே தான் போவேன். ஏன் இந்த சிந்தாமணியை விட அதிகமாக சம்பாதிக்க எனக்கு எல்லாமே தெரியும், நிறைய திறமையும் இருக்குது. இதே ரோஹிணி பார்லர் நடத்தவே கூடாதுன்னு உங்ககிட்ட பணம் கொடுத்துருந்தா இப்படி செஞ்சுருப்பீங்களா?
ஏன்னா அவங்க பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. அதனால் ரோஹிணியை ஒரு மாதிரியும் என்ன ஒரு மாதிரியும் வீட்டில் நீங்கள் நடத்துறதெல்லாம் நான் பொறுமையாக பொறுத்து போகிறேன். ஆனால் என் வேலைக்கிடையில் நீங்கள் ஏதாவது இப்படி பிரச்சனை செய்யணும்னு நினச்சா அப்புறம் என் மாமியாருன்னு கூட பார்க்க மாட்டேன். இத்தனை நாள் உங்கள் மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தேன். இனி அந்த மரியாதை உங்களுக்கு என்றைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. இந்த சிந்தாமணியை நான் கண்டுக்கிறதே இல்லை. அவங்கக்கிட்ட பணம் வாங்கிட்டு என்ன அவமானப்படுத்தணும், எனக்கு எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் வரக்கூடாதுன்னு எப்படி நீங்கள் நினைக்கலாம்? உங்களால் தான் எனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. கிடைச்ச வேலையவும் இப்படி செய்யணும்னு நினச்சேன். உங்களை பற்றி உங்கள் பையன்கிட்ட சொன்னால் அவர் உங்களை சும்மா விட மாட்டார். அதை நினச்சிக்கோங்க. என்னையும் உங்கள் வீட் உங்கள் பையன் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறோம், நீங்கள் அப்புறம் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய நிலமை உங்களுக்கே வந்துடும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது சிந்தாமணி ரொம்ப கோவமாக, மீனா போதும், நீ தேவையில்லாமல் பேசிகிட்ருக்க. நீ தான் என் வழியில் தலையிட்ட, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை நான் செஞ்சிட்ருக்கேன். நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு அங்கங்கன்னு பூ கொடுத்துட்டு இருந்தா நான் எதுக்கு உங்கள் அத்தைக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு பேசும்போதே இங்கே விஜயா முன்னாடி சிந்தாமணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க மீனா. உன்கிட்ட பேசணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் என் மாமியார்கிட்ட பேசும்போது நீ எதுக்கு இடையில வர? உண்மையாகவே டெக்கரேஷன் செய்கிறதுல நீங்கள் ரொம்ப திறமசாலியாக இருந்திருந்தா எல்லாரும் தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டரை கொடுத்துருப்பாங்க. அந்த திறமையை நீங்கள் உங்கள் வேலையில் காட்டணுமே தவிர்த்து அடுத்தவங்க கிட்ட பணத்தை கொடுத்து என் வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நீங்கள் நினச்சதுக்கு அப்புறமாவும் ஒன்றை மட்டும் இல்லை, என் மாமியாரையும் நான் சும்மா விட மாட்டேன். என் அத்தை நான் என்ன ரோகிணி மாதிரியா வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் பொறுப்பே இல்லாமல் பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு அப்படியா நடந்துக்கிறேன்? எவ்வளோ பொறுப்பாக உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுன்னு ஒவ்வொன்றையும் வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு எல்லாரையும் நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டு எனக்கு பிடிச்ச வேலையவும் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை பற்றி யோசிக்காமல் பணம் தான் முக்கியம்னு நினச்சிட்டிங்கல்ல. இந்த பிரச்சனையை நான் அப்படியே விட மாட்டேன். உங்கள் பையன்கிட்ட சொல்வேன், நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வைப்பேன். அப்புறம் உங்களுக்கு என்ன நிலமை வரப்போகுதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க அத்தை. அதுவும் சிந்தாமணி கிட்ட பணத்தை வேற வாங்கியிருக்கீங்கல்ல அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக பேச விஜயாவுக்கு என்ன செய்யனே தெரியல. ஏற்கனவே முத்து முன்னாடி எப்போ பார்த்தாலும் அவமானப்பட்டு நிற்கிறேன். அதுவும் சிந்தாமணிக்கு உதவி செய்யணும்னு பணத்தை வேற வாங்கிக்கிட்டு டெக்கரேஷன் ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சது நான் தானே. மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். அந்த சிந்தாமணியவே பலார் பலார்னு வெளுத்து வாங்கின மீனா கோவத்தில் என்னையும் பலார்னு வெளுத்து வாங்கிட்டா அவ்வளவுதான். இப்படி மீனா கிட்ட சிந்தாமணியால் வசமாக மாட்டிக்கிட்டேனே. ஒரு பக்கம் சிந்தாமணி பணத்தை கேட்டக்கூடாது, இன்னொரு பக்கம் மீனாவால் வீட்டில் யார்கிட்டையும் நான் மாட்டிக்க கூடாது. என்ன செய்யன்னு நினச்ச விஜயாவும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா இந்த பிரச்சனையை எப்படியே விட்டுரு, வீட்டில் முத்துக்கிட்ட வேற யார்கிட்டையும் சொல்லிடாத, அப்புறம் நான் தான் அவமானப்பட்டு நிற்கணும். என்னதான் இருந்தாலும் நான் உன் மாமியார் தானே, நான் செஞ்சது தப்பாக இருந்தாலும் நீ இதை வெளியிலலாம் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, என்னை மன்னிச்சிரு மீனா. இனி நீ எங்கே வேணாலும் வேலைக்கு போ, என்ன வேணாலும் செய், நீ சாதிச்சு காட்டு, நான் அதை எதுவும் செய்ய மாட்டேன், மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்ல இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை அத்தன்ற மரியாதையோட உங்களுக்கு தேவையானதை உங்கள் மகளாக இருந்து நான் பார்த்து பார்த்து செய்கிறேன். இன்னொரு தடவை என் வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்யறதுக்கு சிந்தாமணி மாதிரியே நீங்களும் ஏதாவது திட்டம் போட்டிங்கன்னா அப்புறம் நான் உங்கள் மருமகளாக இல்லை, என்னை நீங்கள் வேறு மாதிரி பார்க்க வேண்டியதாக போயிடும். உங்கள் பையன்கிட்ட சொல்லுவேன், ஏன் அண்ணாமலை மாமா கிட்ட கூட சொல்லுவேன். அப்புறம் அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை நீங்கள் தான் ஏற்றுக்கணும், பார்த்துக்கோங்க. இதோட என் வழியில் நீங்கள் ரெண்டு பேரும் தலையிடவே கூடாது அப்படின்னு உண்மையெல்லாம் தெரிஞ்ச மீனா அங்கே விஜயாவையும் சிந்தாமணியவும் வெளுத்து வாங்கி அவமானப்படுத்திட்டு அங்கேருந்து மீனா ரொம்ப கோவமாக கிளம்பிடுறாங்க. உடனே சிந்தாமணி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன நீங்கள் உங்கள் மருமக மீனாவை நீங்கள் திட்டுவீங்கன்னு பார்த்தா மீனா கிட்ட திட்டு வாங்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறீங்க. இந்த மீனாவை நான் என்றைக்கும் சும்மா விடவும் மாட்டேன், டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சு முன்னேற விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னு விஜயா கிட்ட சிந்தாமணி கேட்க, உடனே விஜயாவும் என்னது கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி தரணுமா, இந்த மீனா என்னடான்னா அவமானப்படுத்திட்டு போறா, இந்த சிந்தாமணி கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி கேட்குறாங்களே, என் நிலமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பயந்துக்கிட்டே சிந்தாமணி கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துக்கிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி வராங்க. இங்கே விஜயா வீட்டுக்கு வர மீனா நினைக்கிறாங்க, யார் என்ன செஞ்சாலும் என் திறமையை வச்சு நான் முன்னேறணுமே தவிர்த்து இவங்க இப்படி என் வேலையை ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது. நானும் என் வீட்டுக்காரர் முத்தும் நல்லா சம்பாதிச்சு மாடியில் எங்களுக்குன்னு பெரிய ரூம் கட்டணும், நாங்கள் எல்லாரும் முன்னாடியும் நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா.